அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது அடுத்த ஒரு தலைப்பாக பார்க்க போகிறது ஞானத்திற்கு ஏதுவாதல். அதாவது சிவப்புண்ணியங்கள் ஞானத்திற்கு ஏதுவாதல் எவ்வாறு? அதாவது இந்த சிவ புண்ணியங்கள் செய்கிறதுனால அது எப்படி ஞானத்திற்கு அது வழிவகுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது பேரறிவும் பேரின்பமும் தன்னியல்பாக உடைய பெரும் பொருளாகிய முதல்வனை உயிர்கள் தம் சிற்றறிவால் உணர முடியாது. உயிரின் அறிவு தூல அறிவு ஆதலினால் அஃது எந்த ஒன்றையும் முதலிலேயே முழுவதுமாக அறிந்து கொள்ள மாட்டாது என்பதையும், படிமுறையையும் சிறிது சிறிதாக அறியும் என்பதையும், முதலில் பொருட்களின் பருமை நிலையை அறிந்து அறிந்து பின் படிப்படியாகவே நுண்ணிலையை அறியும் வண்ணமையும் பெறும் என்பதையும், உயிர்களின் அறிவை இவ்வாறு வளர்ப்பதற்காகவே உலகம் என்னும் இக்கல்வி சாலையில் அவற்றை சேர்த்து காரண, அதாவது சேர்த்தனு தனு காரணங்களாகிய கருவிகளையும் இறைவன் கொடுத்திருக்கிறான் என்பதை நீ அறிவாய். உய்யும் நெறியில் தலைப்படும் உயிரின் அறிவை வளர்ப்பன சரியை முதலிய தவங்களாகிய வழிபாடுகளே ஆகும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உயிரோட அந்த பேரின்பத்தை நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு அந்த பேரின்பத்தை முழுவதுமாக கண்டுபிடிக்க முடியாது. அந்த பேரின்பத்தை கண்டுபிடிக்கணும்னா சிறிது சிறிதாக தான் கண்டுபிடிக்கும். அதாவது உயிரின் அறிவு தூல அறிவு ஆதலினால் அது ஒவ்வொன்றையும் முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியாது. ஆதலினால என்ன ஆகுதுன்னா படிப்படியாக சிறிது சிறிதாக அறியும் என்பதையும், இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றாம் கிளாஸில் ஆனாவனா சொல்லி தராங்க. இப்போ எல்கேஜி யூகேஜி இப்போ அப்படி வந்துருச்சு. ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன். இப்போ ஒன்றாவதுலேருந்து ஆனாவது சொல்லிக் கொடுக்குறாங்க. அடுத்து ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவதுன்னு இப்படி படிப்படியாக வரும்போது இந்த காலேஜில் வரும்போது ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு சிலபஸ் மாறுது. புரியுங்களா? இந்த காலேஜு இந்த நார்மலான இந்த சாகும் கல்விக்கே இந்த நிலமைனா, சாகா கல்வியாகிய அந்த இறைவனோட கல்வியை அறியணும்னா நம்ம எவ்வளோ பெரிய நம்ம முன் ஏற்பாடாக போகணும்னு நம்ம அறிஞ்சு கொள்ள வேண்டியது தான். சரிங்களா? அந்த நம்ம இப்போ இருக்கிறது சிறுமை நிலை அறிவு. அது பெருமை நிலை அறிவை அடையிறதுக்குன்னா நம்ம அந்த பெருமை நிலையை அடைவதற்கான உண்டான அந்த பக்குவத்தை நமக்குள்ளே கொஞ்சம் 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 கொஞ்சமாக வளர்த்துருக்கணும். அப்போ தான் அந்த பெருமை நிலையான அறிவு நமக்கு வரும். சரிங்களா? உடனே நான் ஒன்றாவதுலேருந்து பிஹெச்டி போகணும்னா பிஹெச்டி பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் இது. நான் இப்போ பிறந்து ஒரு வயசாகுது, நான் உடனே மறுநாளே 60 வயசு ஆகணும்னா அதுவும் முடியாது. அதனால தான் இந்த வாழ்க்கை முறையை அமைச்சு படிப்படியாக முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வாழ்க்கை முறை இந்த உலகத்தையும் அப்படி தான் படைச்சிருக்காருன்னு அவர் இது சொல்கிறாரு.
உயிரின் அறிவு பருமையாக உள்ள நிலையில் அவ்வுயிர் இறைவனை உருவ நிலையில் வைத்து வழிபடும். அவ்வழிபாட்டின் முதிர்ச்சியால் அதன் அறிவு சிறிது நுணுக்கம் அடையும். ஆதலால் இறைவன் உருவ நிலையில் கடந்தவன் என்று உண்மையை உணர்ந்து அவனை அருவுருவமாக, அதாவது மந்திர வடிவில் வைத்து வழிபடும் முறையே அடுத்து மேற்கொள்ளும். அதன் பயனாக அதன் அறிவு மேலும் நுட்பமடைந்து இறைவனை புறத்தில் வைத்து வழிபடாமல் அதை அகத்தில் அருவமாக வைத்து வழிபடும் பக்குவத்தை பெறும். இவ்வாறு அறிவு நுணுகி வளர வளர இறைவன் மீது கொண்ட அன்பும் படிப்படியாகவே பெருகி வரும். அறிவும் அன்பும் முதிர்ந்து கனிந்து இந்த நிலையே இறைவனை பற்றிய உண்மை அறிவு, அதாவது ஞானத்தை பெறுவதற்கு ஏற்ற பக்குவ நிலையாகும். முக்தியை பெறுவதற்கு ஞானமே வழியாகும். அந்த ஞானத்தை பெறுவதற்கு மேற்கூறிய வழிபாடாகிய தவமே சிறந்த வழியாகும். அந்த வழிபாடு தான் சிறந்த தவமே சிறந்த வழி. தவமாகிய சிவ புண்ணியமே ஞானத்தை உணர்த்துவதற்குரிய பக்குவத்தை உயிரறிவில் ஏற்படுத்தி அறிவையும் அன்பையும் முதிர்வித்து இம்முறையை ஞானத்திற்கு ஏதுவாகிறது. இதுதான் அந்த ஞானத்திற்கு ஏதுவாக்கும் நிலை. இத்துடன் தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.